இனிய காலை வணக்கத்துடன் கூடிய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கொடி ஏத்துனதும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? கொடி ஏற்றி அடுத்து என்ன செய்வாங்க? நம்மளே ஏத்த போவோம். சொல்லு. கொடி ஏத்துனதும் மிட்டாய் கொடுப்பாங்க. Very good. மிட்டாய் இப்போ கொடுத்தாச்சு உனக்கு, கையில பத்திரமா வச்சுக்கோ, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கேட்பேன், சரியா? சரி. ஆஹ் கூட்டுப்புழுவாக இருந்த பட்டுப்பூச்சி தான் சிறகடித்து பறக்கும், வண்ணமயமாக பறக்கும். அதே போல ஒரு தாயின் வயிற்றில் கருவீற்றிருந்தால்தான், ஒன்பது மாதம் அந்த தாய் தவமாய் தவம் இருந்தால்தான் நமக்கு ஒரு உருவற்ற கருவாய் இருந்த நாம் முழு உருவம் பெற்ற ஒரு மனிதராக மாறும், இல்லையா? கொக்கை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கொக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அது பாட்டுக்கு தவம் இருப்பது போல ஒற்றை காலில் தூங்குறது மாதிரி தான் தெரியும். ஆனா அது ஒரு ஏதோ ஒரு வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கும். ஆக இந்த காத்திருப்பு என்பது மிகப்பெரிய பயனுடையது. சும்மா கிடைத்ததா சுதந்திரம்? சும்மா கிடைச்சிச்சா? இல்ல. அப்ப இந்த சுதந்திரத்திற்கு பின் பலரினுடைய போராட்டம் இருக்கு, காத்திருப்பு இருக்கு. அந்த காத்திருப்பின் பலனாகத்தான் நாம் இன்னைக்கு சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். அமெரிக்க உளவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, Delayed Gratification, அதாவது ஆஹ், தாமதப்படுத்திய மனநிறைவு, அது ஒவ்வொருவருக்கும் தேவை. நமக்கு வந்து உடனடியான குறைந்தபட்ச இன்பம் தேவையா, அல்லது சிறிய காத்திருப்புக்கு பின் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் வேண்டுமா? இந்த ரெண்டு ஆப்ஷன் நமக்கு முன்னாடி இருக்கு. நம்மளுடைய சபலம், ஆசாபாசம், டெம்டேஷன், ஷார்ட் டெம்பர், இதனால உடனடியா சில விஷயங்கள் நமக்கு வேணுமா, அல்லது ஒரு சிறிய காத்திருப்புக்கு பின் மிக பெரிய பலன், வாழ்நாள் பலன் நமக்கு வேண்டுமா அப்படின்ற கேள்வி. இந்த அமெரிக்க உளவியலாளர் ஒரு ஆய்வை மேற்கொள்கிறார், Marshmallow Experiment அப்படின்னு சொல்லிட்டு. நான்கு வயது மதிக்கத்தக்க சில குழந்தைகளை அழைக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு முன்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான இனிப்பு பொருள், ஒரு ஸ்வீட், மேஷ்மெலோன்றது அந்த ஃபாரினர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. அது அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி பார்த்ததும் வாயில எடுத்து போட்டு, நம்ம ஜீனி மிட்டாயெல்லாம் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி பார்த்ததும் வாயில எடுத்து போட்டுக்கணும்னு தான் தோணும். அப்ப அந்த மாணவர்களுக்கு முன்பாக அந்த ஆய்வாளர் ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். இப்ப எல்லாருக்கும் நான் உங்களுக்கு ஆளுக்கு ஒரு மிட்டாய் கொடுப்பேன். அந்த மிட்டாயை உடனடியாக சாப்பிடுவதென்றாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். இல்ல நீங்க ஒரு ஐந்து நிமிடங்கள் காத்திருந்தால் நான் ஐந்து நிமிடம் கழித்து வந்து அந்த உங்களுக்கு மிகவும் விருப்பமான இனிப்பை மற்றொன்று, அதாவது இன்னொன்னு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிறாரு. எல்லாருக்கும் ஒரு இனிப்பு கொடுக்கப்பட்டாயிற்று. பல மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, வித்தின் அ செகண்ட் தங்கள் கைக்கு இனிப்பு வந்த மறுநொடியில் அந்த இனிப்பை பிரிச்சு வாயில போட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. சிலர் காத்திருக்கிறாங்க. அந்த ஐந்து நிமிட காத்திருப்பு என்பது அவங்களுக்குள்ள எவ்வளவு பெரிய மன போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்கும். அஞ்சு நிமிஷம் தானே அப்படின்னு சொல்றோம். அஞ்சு இன்ட்டு அறுபது ஒரு முந்நூறு மணித்துளிகள் அவங்க மனசு எவ்வளோ போராடி இருக்கும். சின்ன குழந்தைங்க தான், இனிப்பு முன்னாடி இருக்கு. அப்ப அவங்க தன்னுடைய மனதை எந்த விதத்துல கட்டுப்படுத்தி இருப்பாங்க. அப்ப அந்த காத்திருந்த குழந்தைகளுக்கு ஆய்வாளர் மீண்டும் வந்து பாக்குறாரு. அவங்க அந்த ஒரு இனிப்போட இவர் சொன்ன வெகுமதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல அவர்களுக்கு சொன்னபடியே இரண்டாவது இனிப்பும் வழங்கப்படுகிறது. இதை வச்சு அவங்க ஒரு ஆய்வை தொடர்றாங்க. வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தைகள் கண்காணிக்கப்படுகிறார்கள். எந்த குழந்தை உடனடியாக இனிப்பு சாப்பிட்டதோ, சில குழந்தைகள் காத்திருந்து இரட்டத்தையான பலனை பெற்றுக்கொண்டார்கள். ஹோப் ஃபார் the best அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, நமக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த விசுவாசம் என்பது காணப்படாதவைகளின் உறுதித்தன்மை. நான் பார்க்கல ஆனா எனக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை. இத்தகைய அந்த குழந்தைகளை தொடர்ந்து ஆய்வு செய்யும் பொழுது அந்த காத்திருந்து பலன் பெற்ற குழந்தைகள் பிற்காலத்தில் மிக சிறந்த ஆளுமைகளாக உருவாகுறாங்க. அவங்களுக்குள்ள எந்த விதமான நடத்தை கோளாறுகளும் இல்லை. இந்த அவசரப்பட்டு சாப்பிட்டாங்க இல்லையா, அவங்க வந்து சமுதாயத்திற்கு ஒரு சிக்கலாகவே தென்படுகிறார்கள். ஆனா இந்த குழந்தைகள் வந்து முழு ஆளுமை வளர்ச்சி உடையவர்களாக, கல்வியிலும் கேள்வியிலும் சிறந்தவர்களாக ஒரு நல்ல பர்சனாலிட்டியா வளர்ந்து வர்றாங்க. இந்த ஆய்வு நமக்கும் ஒரு படிப்பினை. இதே போன்றதுதான் சுதந்திரம் இல்லையா. பழ மரத்தை வைத்தவர் யாரும் அந்த பலன் அனுபவிப்பதில்லை. நம் முன்னோர்கள் வைக்கிறாங்க ஒரு மரத்தைனா அதோட கனி அவர் சாப்பிடுவோம் அப்படின்னு நினைச்சா வைக்கிறாரு இல்ல. அதே போன்றுதான் இந்த சுதந்திரத்தின் பலன் ஒரு இருநூறு முன்னூறு ஆண்டு நூற்றாண்டு காலம் கழித்து நமக்கு கிடைக்கும், நாம் தானே பலன் பெற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம் முன்னோர்கள் அவங்க சுயநல உணர்வு உடையவர்களாக அந்த ஷார்ட் டேர்ம்ல அவங்க என்ன பண்ணிருக்கலாம், சிலர் இருந்தாங்க அப்பயுமே ஆஹ் போராட்டக்காரர்களை புரட்சியாளர்களை காட்டி கொடுத்து விட்டு அடிவருடிகளாக செயல்பட்டு சுயநல உணர்வோடு இருந்தாங்க. எல்லா போராட்டக்காரர்களும் இத்தகைய சுயநல உணர்வோடு இருந்திருந்தால் நாம் இன்றைய சுதந்திரத்தை பெற்றிருக்கவே மாட்டோம் இல்லையா? அப்போ பலர் வந்து தொலைநோக்கு பார்வையாளர்களாக காணப்படுறாங்க. அவங்களுடைய விஷன் பெருசா இருக்கு. நாம் இன்று பயனடையாவிட்டாலும் நம்மளுடைய சந்ததிகள் பல நூறாண்டுகள் கழித்து விடுதலை எனும் கனியை புசிக்க வேண்டும் என்பதற்காக அந்த கசப்பான சம்பவங்களை சந்திக்கிறார்கள். வெந்நீரும் கண்ணீரும் செந்நீருமாக சிந்தி பெறப்பட்டதுதான் இந்த சுதந்திரம். சரி, இப்ப எதற்காக நாம் இதை சொல்றோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டங்களில் குழந்தைகளிடம் இருவிதமான மனப்போக்கு காணப்படுகிறது. உடனடியா எதுனாலும் வேணும், பலர் வந்து பார்க்கும்போது ஏதாவது ஒரு தேவையை உடனடியாக அடையவிட்டால் அந்த மன போராட்டத்தின் காரணமாக நாம் காது கொடுத்து கேட்கிறோம், சிலர் வந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அப்படி இல்லாட்டி அந்த போதை பழக்கம் இப்ப அடிக்கடி அதிகமாக பேசப்படுகிறது. அந்த போதையெல்லாம் நமக்கு என்ன செய்யுது? ஒரு தற்காலிக இன்பத்தை தருகிறது. இப்ப இந்த தற்காலிக இன்பத்திற்காக நம் வாழ்நாள் எனக்கூடிய அந்த முழு பலனை நாம் இழந்துவிடக் கூடாது. இப்ப இன்னைக்கு சுதந்திரம்னா என்ன? சுதந்திரம் என்றாலே நம் நினைவிற்கு வர வேண்டிய மூன்று சொற்கள்: அர்ப்பணிப்பு, பொறுப்புணர்வு, சுய கட்டுப்பாடு. குடியரசு தினத்திலையும் நான் இதையே தான் உங்களுக்கு சொன்னேன். தொடர்ந்து என் வாழ்நாள் முழுவதும் நான் இதையே தான் சொல்லுவேன். இன்னைக்கும் அதையே தான் சொல்றேன். நமக்கு சுதந்திரம் அல்லது விடுதலைன்னா நினைவுக்கு வர வேண்டிய மூன்று வார்த்தைகள் எது எது? அர்ப்பணிப்பு, பொறுப்புணர்வு, சுய கட்டுப்பாடு.
அர்ப்பணிப்பு.
அப்ப இன்னைக்கு சுதந்திரம் என்பது அவரவர் தேவைக்கும் நிலைக்கும் ஏற்ப வரையறை செய்யப்படுகிறது. நான் எனக்கு இஷ்டப்பட்டதை செஞ்சுக்கிட்டா அதுக்கு பேரு சுதந்திரம், அப்படித்தானே? நான் இஷ்டப்பட்டதெல்லாம் செஞ்சா அதுக்கு பேரு சுதந்திரம். பல வேளைகளில் பணம், பதவி, பட்டம் இதை கொண்டு எளியவர்கள் வலியவர்களால் நசுக்கப்படுகிறார்கள். வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றது, உரிமைகள் பறிக்கப்படுகிறது, கடமையை யாரும் சரிவர செய்யறதில்லை. இதெல்லாம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி விவேகமா லாவகமா நான் செயல்பட்டுக்கிட்டேன்னா அதுக்கு பேரு தான் என்ன? சுதந்திரம். பிரச்சனையில மட்டும் நான் என்ன பண்ணிக்க கூடாது, மாட்டிக்கிற கூடாது, சிக்கலில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஆனால் நான் எது வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்ற மனநிலையோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதனாலதான் டீச்சர் காலையில கூட சொன்னாங்க, எல்லாரும் மொபைல் போனை பயன்படுத்துற, அது எந்த அளவுக்கு நீ நன்மைக்கு பயன்படுத்துறியா தீமைக்கு பயன்படுத்துறியா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனாலும் நீ கண்காணிக்கப்படுகிறாய். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடு. உன் மனதுதான் உனக்கு சாட்சி. அப்போ சுய கட்டுப்பாடு என்ற ஒன்றுதான் இந்த சுதந்திரத்தை நம் வாழ்நாள் சாதனையாக மாற்றித் தரும். வாழ்நாள் முழுவதும் சுதந்திரத்தை அனுபவிக்க வேண்டுமானால் நாம் கண்டிப்பாக சுய கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். அப்படி சுய அப்படி சுய கட்டுப்பாட்டோடு இருந்தால் மட்டுமே நம் சூழலும் சமூகமும் நாடும் வளம் பெறும். நம்மளை சுத்தி இன்றைக்கு என்ன பொறுப்புணர்வு கொடுத்திருக்காங்கன்னா, சூழலை பாதுகாப்பது அனைவரின் பொறுப்பு. சூழலை பாதுகாப்பது அனைவரின் பொறுப்பு. நீ ஒரு சுதந்திரமான சூழல்ல வாழ்றேன்னா உன் சுற்றுச்சூழல் சுத்தமா இருக்கணும். இன்னைக்கு சுதந்திரம் எதை கருதுறாங்க? நேற்று நடந்து போய்கிட்டே இருந்தேன், நம்மளுடைய மாணவர்கள் அப்படியே போயிட்டே இருந்தவன் படக்குன்னு திரும்பி எச்சில் துப்புனான். அவன் குனியவும் இல்லை, ஓரமாவும் துப்பல, பின்னாடி யாரு வராங்களானோ பார்க்கல. இப்ப இதுதான் சுதந்திரமா? வாய்ப்பு கிடைக்கிறவங்க எல்லாம் எல்லா சந்து பொந்துகளையும் கழிவறைகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். யார் யார் எங்க முடியுதோ மலம் ஜலம் கழிப்பது இவர்களுடைய சுதந்திரம். அப்ப இப்படியெல்லாம் இருந்தா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு எப்போ சாத்தியப்படும்? யோசி. சுதந்திரம் சுதந்திரம் என்பது தெருவில் எச்சி துப்புவதும் கண்ட இடத்துல குப்பையை போடுறதும் மலம் ஜலம் கழிப்பதும் கிடையாது. எப்போ நீ பொறுப்புணர்வோடு சுய கட்டுப்பாட்டோடு அர்ப்பணிப்பு உணர்வோடு இருக்கிறியோ அப்ப மட்டும்தான் சுதந்திரம் என்பது உண்மையான சுதந்திரமா இருக்க முடியும். இன்னைக்கு இந்த Delayed Gratification அதை பத்தி நான் உனக்கு சொன்னேன் இல்லையா? தாமதப்படுத்திய மனநிறைவு.
Hope for the best. நீ குறுகிய காலத்தில் உடனடியாக கிடைக்கக்கூடிய உன் சபலங்களை, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளப் போகிறாயா, அல்லது சிறிய காத்திருப்புக்கு பின் வாழ்நாள் பலன்? ஒரு சர்க்கரை நோயாளி இருக்காரு, அவரு சுகரை பார்த்ததும் சாப்பிடணும்னு பிரியப்பட்டாருன்னா அவருடைய வாழ்நாள் என்ன ஆகும்? என்ன ஆகும் சொல்லு? என்ன ஆகும்? அவருடைய வாழ்நாள் குறைந்து போயிடும், அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இது போன்றதுதான் நம்மளுடைய தெரிவுகளும். நாம் சில காலம் வாழ்வதற்கான தெரிவுகளை எடுக்க போறோமா, நீண்ட காலம் நலமுடன் வாழ்வதற்கான தெரிவுகளை எடுக்க போறோமா? இன்று பள்ளியின் நீட்சியாக சீர்திருத்த பள்ளிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இன்று சிறார் குற்றவாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துக்கிட்டே இருக்கு. பள்ளி சீர்திருத்த பள்ளியாகி சீர்திருத்த பள்ளி சிறைச்சாலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அப்போ இதை ஏன் ஓண்ட சொல்றேன்னா, Delayed Gratification என்பது உன் ம- எண்ணத்துக்கு வேணும். நம்ம என்ன செய்ய போறோம், எதை செய்ய போறோம், ஏன் செய்ய போறோம், நமக்கு குறுகிய கால பலன் வேண்டுமா, நீண்ட கால பலன் வேண்டுமா? இந்த டிலேடு கிராட்டிஃபிகேஷனுக்கும் போஸ்ட்போனிங்க்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க தானே எதனாலும் பொறுமையா செய்ய சொன்னீங்க, அதனால நான் படிப்பை லேட்டா செய்வேன், என் கடமைகளை லேட்டா செய்வேன். எங்க அம்மா வந்து தண்ணி தவிக்குது விக்குதுன்னு கேட்கும்போது Delayed Gratification நான் கொஞ்சம் மெதுவா எடுத்துட்டு வருவேன். வித்தியாசம் புரிஞ்சுக்கோ. ஒரு செயலை தாமதப்படுத்துவதற்கும் உன் சுயத்தை கட்டுப்படுத்துவதற்கும் வித்தியாசம் இருக்கு. நாம் மற்றவர்களுக்கான சேவைகளை தேவைகளை உடனடியாக செய்ய வேண்டும். நம்மளுடைய ஆசாபாசங்களை தெரிவு செய்து அணுக வேண்டும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஆக இந்த இரண்டின் வித்தியாசத்தை தெரிந்து கொண்டு ஒன்றே செய், இன்றே செய், நன்றே செய், ஆனால் உன் தெரிவுகளில் நிதானம் வை என கூறி சுதந்திர தின வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.